இப்போ பாருங்க, நம்ம வண்டிக்கு பின்னாடி ஒரு டூ வீலர் வந்துட்டு இருக்கு. அந்த டூ வீலர் லெஃப்ட் சைடில் தப்பான டைரக்ஷனில் ஓவர்டேக் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அதை நான் நோட் பண்ணிட்டேன். ஸோ டூ வீலர் சில பேர் லெஃப்ட் சைட்லையும் ஓவர்டேக் அடிப்பாங்க. அதையும் நாம கவனத்தில் வச்சுக்கணும். எல்லாருமே ப்ராப்பராக ரைட் சைடில் ஏறி தான் ஓவர்டேக் அடிப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ லெஃப்ட் சைட்லையும் நம்மளுக்கு ஒரு கண்ணு இருக்கணும். That means left side side மிரரையும் அப்பப்போ வாட்ச் பண்ணணும், சென்டர் மிரரையும் அப்பப்போ வாட்ச் பண்ணணும். அண்ட் இந்த மாதிரி நீங்கள் டிவைடர் ஒட்டி ட்ரைவ் பண்ணும் பொழுது டிவைடருக்கும் உங்கள் காருக்கும் நடுவில் நிறைய கேப்பை விட்டுறாதீங்க. அப்படி விட்டீங்க அப்படின்னாக்கா டிவைடருக்கும் உங்க காருக்கும் நடுவில் டூ வீலர் நுழையிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அப்போ அவங்க நிலை தடுமாறிட்டாங்க அப்படின்னாக்கா ஒரு விபத்து ஏற்பட்டுரும். காரை டிவைடர் ஒட்டி, ரொம்ப ஒட்டிலாம் கிடையாது, லைட்டாக கொஞ்சம் கேப் இருந்தால் போதும், அந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு போங்க. அண்ட் டிவைடர் ஒட்டி போகும் பொழுதும் கூட ஒரு ப்ராப்ளம் இருக்கு. சென்டரில் கேப் போட்டு வச்சிருப்பாங்க டிவைடரில். அப்போ அந்த இடத்துல ஒரு மாடோ நாயோ டக்குன்னு குறுக்கால வரலாம். அதையும் நம்ம கவனமாக நோட் பண்ணிக்கிட்டு ட்ரைவ் பண்ணிட்டு போகணும்.